எல்லாருமே பண்ற ஒரே ஒரு தப்பு, இறைவன் எங்கோ ஒரு இடத்தில் இருக்கின்றார், நாம் பண்ற இந்த சின்ன சின்ன தப்பு தெரிய போதா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நம்ம ஒவ்வொரு தப்பா பண்றோம்ல, அதை விட முட்டாள்தனம் வேற எதுவுமே இந்த உலகத்துல கிடையாது அப்படின்றத நான் சொல்ல முடியும். ஏன் இப்படி சொல்றோம்? பூனை கண்ணை மூடிச்சுன்னா உலகமே இருண்டுச்சுன்னு நினைக்குமா? அந்த கதையாத்தான் நம்ம நினைக்கிறோம். இறைவன் 7 கடல் தாண்டி 7 வானம் தாண்டி எங்கேயோவெல்லாம் இல்லை, இறைவன் உனக்குள்ளதான் இருக்கார். இதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப இறைவன் எங்க இருக்கார் அப்படின்னா, நள்ளிரவு நட்டம் பயின்று ஆடும் நாதனே அப்படின்னு உங்களுக்குள்ளதான் இருக்கார். நீ செய்கின்ற பாவ புண்ணியங்களுக்கு ஏற்பத்தான் அதற்கான பலனும் விளைகின்றன அப்படிங்கிறத எல்லாருமே ஞாபகம் வச்சுக்கணும். அதான் பலர் சொல்ல நீங்க கேட்டிருப்பீங்க, சிவாய நம என்பவருக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை அப்படிம்பாங்க. அந்த மந்திரம் வந்து அவ்வளவு உயரிய மந்திரம். அதே போலதான் பார்த்தீங்கன்னா திருமூலர் வந்துட்டு சிவனுக்கான அந்த மூல மந்திரத்தை வந்துட்டு எடுத்து சொல்றார். என்னன்னு சொல்றார்? சிவசிவ என்கிறார் தீவினையார், சிவசிவ என்றிட தீவினை மாலும், சிவசிவ என்றிட தேவரும் ஆவர், சிவசிவ என சிவகதிதானே அப்படிங்கிற அந்த மூல மந்திரத்தை வந்து நமக்கு சொல்றாங்க.